நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ journey of civilization Indus to Vaigai அப்படிங்கிற நூலுடைய அறிமுகம் மற்றும் விமர்சனம் மூணாவது பாகம் பார்க்க போறோம். முதல் இரண்டு பாகம் ஆல்ரெடி சேனல்ல ரிலீஸ் பண்ணிட்டேன். நீங்க பார்க்கலன்னா அதை போய் பாருங்க. இப்போ வந்து மூன்றாவது மற்றும் கடைசியான பாகம் இது. இந்த காணொலியில நான் எதை பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன்னா, போன தடவை இரண்டாவது பாகத்துல வந்து திராவிடர் தமிழர்களுடைய அந்த புலம்பெயர்ந்து வந்த பயணம் கடைசியாக கொங்கு பெல்ட் அங்கேயும் நகரத்தார் அப்படின்னு சொல்ற அந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்களுடைய இடங்கள் வரைக்கும் அந்த கதையை கொண்டு வந்திருந்தது இந்த நூல். அதுல வந்து நீங்க அதுல சில போட்டோஸ்லாம் பாத்தீங்கன்னா அந்த அர்பனைசேஷன், அந்த வீடுகள் எப்படி வந்து இந்த ஒரு கிரிட்டாக ரொம்ப நீட்டாக கட்டப்பட்டிருக்கு. அது வந்து ஒரு reminiscence of Indus Valley civilization அப்படிங்கிறத சொல்றாரு. ஸோ அப்படி சொல்லிட்டே வரும்பொழுது கடைசியாக நம்ம இந்த கதையினுடைய முற்றுப்புள்ளிக்கு நம்ம வந்துடுறோம். எங்க வந்துடுறோம்னா தமிழகம். தமிழகத்துல ஆல்ரெடி கொங்கு பார்த்தாச்சு. இப்போ வந்து அங்க எப்படி ஒரு 6 ரிவர் வேலி சிவிலைசேஷன் இருந்ததோ அதே மாதிரி வந்து இப்போ நமக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற ஒரு பொக்கிஷமான கீழடியையும் ஆதிச்சநல்லூர் பத்தியும் தான் அவர் கடைசியான சாப்டர்ல பேசுறாரு. ஆதிச்சநல்லூர் வந்து அந்த ரேடியோ கார்பன் டேட்டிங் படி பாத்தீங்கன்னா 90 கிமு 90 இல்லைன்னா கிமு 690 அந்த ரேஞ்சு சொல்றாங்க. அதுவுமே வந்து ஒரு நதிக்கரை நாகரிகம் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா தாமிரபரணி பக்கத்துல இருக்கிற ஆதிச்சநல்லூர் சைட் வந்து ரொம்ப முன்னாடியே கண்டுபிடிக்கப்பட்டது. அதுல வந்து நிறைய முதியோர் தாலின்னு சொல்ற அந்த பரியல் ஏர்ன்ஸ், அது வந்து ரீபரியல் ஏர்ன்ஸ் நிறைய எடுத்திருக்காங்க. செம்பு, இரும்பு மற்றும் செம்பு தாதுக்கள் மைனிங் பண்ற ஓர் இருந்திருக்கிறதுக்கான அறிகுறிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த பிளாக் அண்ட் ரெட் வேர், நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல இருந்த அந்த பானை, கருப்பு சிவப்பு சேர்ந்த பானை வந்து அங்கேயும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த பிளாக் அண்ட் ரெட் வேர் வந்து நான் அனலகஸா எதுக்கு சொல்லுவேன்னா, அந்த குளோவிஸ் தியரின்னு ஒன்று இருக்கு. நீங்க வந்து அமெரிக்க கண்டத்துக்கு வந்து மனிதர்கள் எப்போ வந்தாங்கன்றத வந்து ட்ரேஸ் பண்றதுக்கு பேரிங் ஸ்ட்ரைட் வழியாக ஒரு 20,000 வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் வந்து வட அமெரிக்காவையும் சென்ட்ரல் அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவையும் காலனைஸ் பண்ணதாக தான் கட்டமைப்பு இருக்கு. அதுக்கான முக்கியமான ஒரு எவிடன்ஸ் என்னன்னா, அம்பினுடைய நுனி வந்து ஒரு கல்லுல செதுக்கப்படுறது. அதுக்கு பேர் குளோவிஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சைபீரியால இருந்து அதை ட்ரேஸ் பண்ணி அதே டிசைன் வந்திருக்கு. ஸோ அதனால அதை தான் வந்து எப்படி ட்ரேஸ் பண்ணி ஒரே குரூப் தான் வந்திருக்காங்க, அதே மாதிரி நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்குன்றத சொல்றத இங்க வந்து நான் இந்த பிளாக் அண்ட் ரெட் வேர்ல பாக்குறேன். இது வந்து அந்த கண்டினியூட்டி.
அந்த பானையோட யூசேஜ், அதை செய்யற முறை எல்லாமே இருக்கு. மெயினா அந்த ஆதிச்சநல்லூர்ன்றது வந்து ஒரு டேட்டா பாயிண்டா இருந்தாலும் ரொம்ப நாள் காலம் வரைக்கும் அதுவாக தான் சொல்லப்பட்டிருந்தது. எது வரைக்கும்னா நம்ம 2014ல கீழடிங்கிற ஒரு பெரிய ஒரு அர்பனைசேஷன், வைகை நதிக்கரையில இருந்த அர்பனைசேஷன் சைட் இப்போ வந்து அதை அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எப்படி சொல்றேன்னா, நான் அங்க 2 தடவை போயிருக்கேன். அங்கே மியூசியம் போயிருக்கேன். அங்க இருக்கிற இதுல சொல்லப்படுற இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல சொல்லப்படுற நிறைய விஷயங்கள் வந்து அங்க டிஸ்பிளேல இருக்கு, கீழடியில எடுக்கப்பட்டிருக்கு. இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, கீழடின்றது வந்து ஒரு சைட் தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு 293 சைட் இருக்கிறதாகவும், அதுல 100 சைட் வந்து ஹேபிடேஷனல் சைட்ஸ், அதாவது மனிதர்கள் வாழ்ந்த இடமாக இருக்கு. ஏன்னா சில இடங்கள்ல வந்து பரியல் மட்டும் இருக்கும், புதைச்சிருப்பாங்க இறந்தவர்களை. மற்ற இடங்கள்ல வந்து வணிகம் செய்யறதோ இல்லைன்னா துறைமுகமாக இருந்திருக்கும். பட் இதில் வந்து மனிதர்கள் வாழ்ந்ததுக்கான தடயம் இருக்கிற 100 சைட் இன்னும் எக்ஸ்கவேட் பண்ணாமே இருக்கு அப்படின்றத வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். ஸோ அங்கேயுமே வந்து நிறைய அந்த ஜெபு கேட்டல், அந்த திமிழ் இருக்கிற மாடினுடைய எலும்புகள், செங்கற்களினுடைய டைமென்ஷன் அது வந்து ரொம்ப similar to Indus Valley civilization. IVCல இருக்கிற அந்த கல் மாதிரியே தான் இங்கேயும் இருக்கு. பானைகள், நிறைய பானை ஓடுகள் எடுத்துருந்ததை நான் அங்க வச்சிருந்ததையும் பார்த்தேன். அதே மாதிரி உரை கிணறுகள். உரை கிணறுனா என்னன்னா, க்ளவ் மாதிரி ஒவ்வொரு இதா மேல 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 வச்சு கானிக்கல் ஷேப்பை வச்சு தோண்டி அதுக்கு அடியில இருந்து தண்ணி எடுப்பாங்க. ஏன்னா வந்து ஆத்தங்கரைக்கு பக்கத்துல இருக்கிறதுனால தண்ணி ரொம்ப ஆழம் தோண்ட வேண்டியது இருக்காது. அதுவுமே நான் பார்த்தேன் அங்க கீழடியில இருந்தது. ஆனா இந்த பானைகள்ல வந்து பெயர்கள் எழுதியிருக்கு. அந்த பெயர்களை வந்து தமிழி அப்படின்னு சொல்லப்படுற இல்ல தமிழ் பிராமி அப்படின்னு சொல்லப்படுற எழுத்துக்கள் மூலமாக எழுதியிருக்கு. அதுல இருக்கிற பெயர்கள் வந்து அந்த ஆதன், ஓய், திசன், அயனை, கோத்திரா, இந்த மாதிரி நிறைய பெயர்கள் எழுதியிருக்கு. இது எதை காட்டுது அப்படின்னா, கல்வி வந்து ஒரு சிலருக்காக ஒதுக்கப்பட்டு வைக்கப்படவில்லை. எல்லா சோசியல் ஸ்ட்ராட்டால இருக்கிற எல்லாருக்குமே கல்வி வந்து ரீச் ஆயிருக்கு. அதுவும் முன்னாடி சொன்ன மாதிரி சங்க இலக்கியத்துல பெண்களுக்கும் அது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அது ஒதுக்கப்படவில்லை. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா அது வந்து ஒரு செக்குலரிசத்துக்கான ஒரு மார்க்கர் அது. அது வந்து ஒரு ரொம்ப பெருமையான விஷயம். இந்த ஏஜ், கீழடியினுடைய ஏஜ் வந்து இப்போ 580 கிமு பிசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா என்னன்னா, இந்த தோண்டப்படுற அந்த லேயர்ல வந்து இன்னும் டீப்பா போகல அவங்க. போனா இன்னும் நிறைய விஷயங்கள் மாறலாம். அப்படி போகும் பொழுது வந்து தமிழகத்தினுடைய வரலாறு மட்டும் இல்லாமல் இந்தியாவின் வரலாறு கூட மாறலாம். ஆனா அது இது என்ன காரணத்தினாலே என்னன்னு தெரியல, இந்த கீழடி அப்படிங்கிற விஷயம் வந்து தமிழகத்துல தெரிஞ்சிருக்கிற அளவுக்கு இந்தியாவில் வேற யாருக்குமே அது தெரிஞ்சிருக்கலாம் நான் சில நண்பர்கள்ட்ட பேசி பார்த்ததுல. அதே மாதிரி நம்ம எல்லாருமே வந்து அதை ஒரு தடவை போய் பார்க்கணும். நீங்க மதுரைக்கெல்லாம் போனீங்கன்னா மதுரையிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கு. ஸோ அதை வந்து நீங்க போய் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு சைட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல நான் சொன்ன அந்த 450 குறியீடுகள், அந்த சிம்பிள்ஸ், அது தமிழகத்துல நிறைய இடத்துல தோண்டி எடுக்கப்பட்ட பானைகள்ல வந்து அதே மாதிரி இருந்திருக்குன்றத வந்து மிஸ்டர் ஐராவதம் மகாதேவன் அவர்கள் வந்து சொல்றாரு. அது ரொம்ப ஒரு இர்ரெஃப்யூட்டபிள் எவிடன்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது இன்னும் ஃபர்தரா இன்னும் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்களான்னு தெரியல எனக்கு. கோயில் இல்லாத ஒரு அங்க எதுவுமே ஒரு மதம் சார்ந்த எந்த ஒரு தொல்பொருள் எவிடன்ஸுமே இன்னும் கிடைக்கல அங்க கீழடியில, IVCல மாதிரியே, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல மாதிரியே. ஸோ இந்த வைகை நதிக்கரை நாகரிகம் வந்து ஒரு நகல், இண்டஸ் வேலி சிவிலைசேஷனோட ஒரு நகல். ஆனா நான் சொன்னது மாதிரி ஒரு 1300 வருடங்கள் தள்ளி. ஏன்னா மனிதனுடைய மைக்ரேஷன் அப்போ மாதிரி இப்போ மாதிரி அவ்வளோ ஃபாஸ்டா இருக்காது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜென்ரேஷனுமே ஒரு சில கிலோமீட்டர்கள் நடந்திருப்பாங்க. ஸோ அதனால அந்த காலகட்டத்தையும் நம்ம அதை ஃபேக்டரைட் பண்ணோம்னா அது பாசிபிள் தான். ஆனா இந்த ஃபைனல்லி வந்து இந்த பெரிய கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வந்து வேதிகா டிராவிடியன் ஃபவுண்டேஷனா. அதுல வந்து இந்த புக்கு மூலமாக நிறைய விஷயங்கள் வந்து இர்ரெஃப்யூட்டபிளா டிராவிடியன் திராவிட அடித்தளம் தான் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெளிவா தெரியும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி நிறைய டிஸ்கிரிபன்சி இருக்கு வேதிக்கு இதுக்கு. அது ரெண்டாவது கொஸ்டின் வந்து இந்த தமிழர்களுடைய வரலாறு கொஸ்டின் வந்து என்ன ஆகுதுன்னா, அப்போ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வந்து திராவிடமா தமிழா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதுக்கு அவர் இந்த புக்ல என்ன எக்ஸ்பிளனேஷன் சொல்றாருன்னா, அந்த இடங்கள்ல இருந்தப்போ வந்து ஒரு புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜ் இருந்திருக்கணும். அந்த லாங்குவேஜுக்கு நிறைய ஆஃப் ஷூட்ஸ், அதாவது டாட்டர்ஸ் இருக்கு. இப்பயுமே இருக்கிற சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஒரிசா போன்ற இடங்கள்ல இருந்து பேசுற மொழிகளும், மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல பேசுறது, அப்புறம் நம்ம இந்த சவுத் இந்தியால இருக்கிற ஒரு முக்கியமான 4 மாநிலங்கள்ல பேசுற மொழிகள் எல்லாம் சேர்த்தே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 திராவிட மொழிகள் வந்துடும், பிராகி சேர்த்து பலூச்சிஸ்தான்ல இருக்கிறது. ஸோ அதனால அந்த ஒரு ரீசன்னாலையும், அதே மாதிரி இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வந்து நிறைய மேரிடைம் கடல்வெளி வணிகம் நிறைய செஞ்சிருக்காங்க. ஸோ அதனால ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டான ஒரு லாங்குவேஜ் இருந்திருக்கணும். ஸோ பல திராவிடியன் லாங்குவேஜஸ் பேசப்பட்டாலும் ஒரு ஆட்சி மொழியாக அங்கே தமிழ் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது அவரோட அசஸ்மெண்ட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னோட புரிதல் இது, நான் தப்பா கூட இருக்கலாம். அதே மாதிரி நம்ம சங்க இலக்கியத்துல ஆரியர்களை பத்தின நிறைய குறிப்பு இருக்கு. அங்க படையெடுத்து போனதாகவும், நம்ம மன்னர்கள் அங்க போய் வந்து இமயமலையில அவங்களுடைய பெயரை வந்து செதுக்கி வச்சதாகவும் இருக்கு. ஆனா அந்த சைட்ல இருந்து அவ்வளோ விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறது இந்த நூல்ல தெரியுது. ரொம்ப சைலண்டா தான் இருக்கு. அவங்களுக்கு வந்து ரொம்ப சில மென்ஷனிங் இருந்தாலும் அதுல வந்து மெயினா அவர் சொல்ற வேர்ட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, திராவிடர்கள் வந்து இர்ரிலிஜியஸ், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், அப்புறம் வந்து டீகிரேடட் சத்ரியாஸ் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கிறதாக சொல்றாரு. ஸோ இந்த ஸ்டார்க் டிஃபரன்ஸ், அதாவது வேதிக் லிட்ரேச்சர் அண்ட் சங்கம் லிட்ரேச்சருக்கு இருக்கிற ஸ்டார்க் டிஃபரன்ஸ் இன்னொன்னு என்னன்னா, சங்க இலக்கியம் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கல், பிராக்மேட்டிக், அதே மாதிரி மெட்டீரியலிஸ்டிக், தினம் தினம் வாழ்க்கையை டே டு டே லைஃபை ஃபோக்கஸ் பண்ணதே ஒழிய இறந்த பிறகு நடக்க போறதையோ இல்லை ஒரு மாதிரியான கற்பனையான ஒரு உலகத்தையோ அது வந்து முன்னிறுத்தலை அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவிலேயே இருக்கிற எல்லா கல்வெட்டுக்கள் எல்லாத்தையும் சேர்த்தா 60% தமிழ்நாட்டில் தான் இருக்குன்றாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆர்கியாலஜிக்கலி அண்ட் கல்ச்சரலி வெரி ரிச்சான ஒரு ரீஜன். ஆனா அண்டர் ஸ்டடிட். அது வந்து இந்தியாவில வந்து மற்ற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு வந்து இதை பத்தி ரொம்ப தெரியல. அதை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன் நான். இந்த கேள்விகளுக்கு எல்லாம் ஓரளவு கன்வின்சிங்கான பதில் இந்த புஸ்தகத்துல வந்து கண்டிப்பாக இருக்கு. மெயினா வந்து இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் பசில், அப்புறம் வந்து டிராவிடியன் ஸ்லாஷ் தமிழ் பசில், இதுக்கான கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு அதுல விடை இருக்கு. இன்னொரு தகவல் இதுல படிச்சேன், அது ரொம்ப எனக்கு தெரியல இதுக்கு முன்னாடி. அச்சு இயந்திரம் ஐரோப்பியர்கள் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு கொண்டு வர்றாங்க. அதுல முதல்ல அச்சிடப்பட்டது தமிழ் நூல் தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா இன்னொரு தகவல் எனக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, 266 தமிழ் நூல்கள் அச்சிடப்பட்டிருக்கு 1556ல இருந்து 1800க்குள்ள. இந்த காலகட்டத்துல ஒரே ஒரு சமஸ்கிருத மொழி தான் அச்சிடப்பட்டிருக்கு, ஒரே ஒரு தெலுங்கு நூல் தான் அச்சிடப்பட்டிருக்கு, ஒரே ஒரு அரேபிய நூல் தான் அச்சடிக்கப்பட்டிருக்கு. அப்ப நீங்க வந்து அந்த டிஃபரன்ஸ் தெரியும் உங்களுக்கு வந்து எஜுகேஷனுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் மற்ற கல்ச்சர்களோட விட. அதுக்காண்டி நான் மற்ற கல்ச்சரை வந்து ஒரு கம்மியா சொல்ல வரல. இது வந்து எப்படின்னா, எல்லாருடைய அம்மா அவங்கவுங்களுக்கு அழகு, அந்த ஒரு பெருமை வந்து நமக்கு இருக்கு. பட் ஆனா அந்த பெருமை வந்து தரவு சார்ந்த ஒரு சயின்டிபிக்கான ஒரு பெருமையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஸ்பெகுலேட்டிவான ஒரு ப்ரைட் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு தாட்டோட இந்த புக்கோட ஒரு இன்ட்ரோடக்ஷன் மற்றும் விமர்சனத்தை முடிச்சுக்கிறேன். முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு 4 நூல்கள் உங்களுக்கு நான் வந்து இந்த புக்கு வந்து இந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் இன்னும் ஒரு 4 நூல்கள் நீங்க படிக்கணும்னு நான் சொல்லுவேன். அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் நூல் வந்து இது ஆங்கிலத்திலேயும் இருக்கு, தமிழ்லயும் இருக்கு, Early Indians by Tony Joseph. இவர் எழுதின இந்த நூல் வந்து எனக்கு ரொம்ப ஜெனட்டிக் இன்ஜினியரிங்கோட பேசிக்ஸ் ஃபுல்லா எனக்கு இதை படிச்சப்ப தெரிஞ்சுது. ப்ளஸ் வந்து அந்த ஒரு மெத்தடாலஜி மூலமாக நம்ம எஸ்பெஷலி சவுத் இந்தியன்ஸோட ஸ்டோரி என்னன்றதை கட்டமைக்கிறத வந்து ரொம்ப அருமையா செஞ்சிருப்பாரு இந்த நூல்ல. இது வந்து தமிழ்லையும் கிடைக்குது, கிடைச்சதுன்னா வாங்கி படிச்சு பாருங்க. அவர் மிஸ்டர் பாலகிருஷ்ணன் அவர்கள் எழுதின இந்த நூல் வந்து ரொம்ப பெருசா இருக்கு, என்னால் அவ்வளோலாம் படிக்க டைம் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, அவர் வந்து இன்னொரு தமிழ்ல இன்னொரு நூலும் எழுதியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிந்து வெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம். ஸோ இது வந்து நிறைய யூடியூப்ல வந்து மற்ற புக் டியூபர்ஸ்லாம் இதுக்கு போட்டிருக்காங்க ரிவ்யூ. இந்த புக்கும் வந்து இதோட ஒரு கன்சைஸ் வெர்ஷன் சொல்லலாம், ஒரு கண்டென்ஸ் வெர்ஷன். ஸோ நீங்க அது படிக்க நேரம் இல்லைன்னா இதை கண்டிப்பா வாங்கி படிங்க. அப்புறம் மூன்றாவது நூல் வந்து நான் கீழடிக்கு நான் போயிட்டு வந்ததுனால அதோட நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சுது. உங்களுக்கு ஒருவேளை போக முடியலன்னா தொல்லியல் துறை தமிழ்நாடு அரசு வந்து இந்த ஒரு நூலை வந்து வெளியிட்டிருக்காங்க. 60 ரூபா தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அதுல இருக்க எவிடன்ஸ் எல்லாமே வந்து போட்டோகிராஃபி கலர் போட்டோஸோட நிறைய விளக்கங்களோடையும் ரேடியோ கார்பன் டேட்டிங் எப்படி பண்ணாங்க அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. ஸோ இது கிடைச்சா அதெல்லாம் வாங்கி படிங்க. அப்புறம் கடைசியா இப்ப சமீபத்துல இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்துல வந்து நான் நிறைய படிச்சிருக்கேன். இந்த சப்ஜெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரோட நூல்கள் வந்து தீசிஸ் மாதிரி இருக்கும், ரொம்ப ட்ரையாகவும் நம்மளால அப்ரோச் பண்ண முடியாது. அப்படி இருக்கிற காலகட்டத்துல தான் இப்போ இது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, the people of the இண்டஸ்ன்னு சொல்லி. நான் ஏற்கனவே வந்து நூல் அறிமுகம் புக் ஹாலில் வந்து இதை நான் பத்தி பேசியிருந்தேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காமிக் ஃபார்மேட்ல இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் பத்தி ரொம்ப நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய இன்ஃபர்மேஷனோட எழுதியிருக்காரு நிக்கில் குலாட்டி அப்படிங்கிறவர். ஸோ இந்த நூலுமே கிடைச்சதுன்னா வாங்கி படிங்க. இண்டஸ் வேலி சிவிலைசேஷனை பத்தி நிறைய நூல்கள் படிக்காம இது வந்து படம் ஃபார்மேட்ல இருக்கும், உங்களுக்கு நிறைய விஷயமும் தெரியும் படிச்சு முடிச்சதுன்னு. ஸோ இந்த 4 நூல்களும் நான் சொன்ன அந்த ஜேர்னி ஆஃப் சிவிலைசேஷனுக்கு ஒரு சப்ளிமெண்டல் ரீடிங்காக நான் அதை பரிந்துரைக்கிறேன். ஸோ இந்த ஒரு நீண்ட நூல் அறிமுகம் மற்றும் விமர்சனம் வந்து கலந்த ஒரு டீப் டைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நான் ஃபிக்ஷன் நூல்களை உங்களுக்கு இந்த சேனல்ல நான் இன்னும் கொண்டு வரணுன்றதான் என்னோட இன்டென்ஷன். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய சேனலை வந்து உங்க நண்பர்களுக்கோ இல்லை இந்த சப்ஜெக்ட் படிக்கிறவங்க யாருக்குனாலும் நீங்க ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான காணொலியில சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.